Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் வாழைக்காய் இருந்தால் போதுங்க. அந்த வாழைக்காவை வச்சு இன்றைக்கி சூப்பரான வாழைக்காய் ரவா ஃப்ரை வந்து செஞ்சு பார்க்கலாங்க. தினமும் வாழைக்காவை பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு குட்டீஸுங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வாழைக்காய் ரவா ஃப்ரை செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் செஞ்ச உங்களுக்கே கிடைக்காதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வாழைக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு, வாழைக்காய் ரவா ஃப்ரை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 3 வாழைக்காய் எடுத்து தோல் சீவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் சேர்த்துருக்கேங்க. இந்த வாழைக்காய் கருகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து துண்டு துண்டாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வாழைக்காவில் துளி கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இருந்தால் மசாலா போட்டு கிளறும் போது உங்களுக்கு நிறுத்துறோம். இதுக்கு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. தேவைக்கேற்ப உப்பு. நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டதை உங்களுக்கு நான் காட்டல, அதனால் சாரிங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதுமே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க, அதில் இருக்கிறதுலையே கரெக்டாக ஆகிடும். இப்போ அது கொஞ்சமாக ஊறட்டும். அதுக்குள்ளே இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேங்க. நல்லா காஞ்சிட்ருக்கட்டுங்க. இப்போ ரவை வந்து எடுத்திருக்கேன். வறுத்த ரவை தான் வந்து நான் 1 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த பிசைஞ்சு வச்ச பீஸை வந்து இதில் சேர்த்துருங்க. வாழைக்காவை இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ரவையில் முக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா சூடு ஏறினதும் உடனே சிம்மில் வச்சிடணுங்க, இல்லைனா வந்து காய் வேகாது. அந்த எண்ணெயில் ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா அடியில் வெந்ததும் திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு எண்ணெய் நல்லா அடங்கிடுங்க. சலசலப்பு அடங்குனதும் இந்த வாழைக்காய் ரவா ஃப்ரை வந்து எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் எண்ணெய் வடியட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற வாழைக்காவுமே சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வறுத்து போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை சாப்பாட்டுக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ஆனால் சாப்பாடுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற அளவுக்கு வீட்டில் விடவே மாட்டாங்க. நீங்கள் செய்ய செய்ய தட்டு காலி ஆகிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கே பத்தாதுங்க. நீங்கள் டேஸ்ட்டு பார்க்குறதுக்குமே உங்களுக்கே மிஞ்சாது, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த வாழைக்காய் ரவா ஃப்ரை. நீங்களுமே வீட்டில் வாழைக்காய் இருந்தால் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வாழைக்காய் ரவா ஃப்ரை எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.